தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒரு கிரகம் வக்ரகதி அடையிறது அப்படின்னா நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கும் பொழுது அது பின்னோக்கி நகர்றதாக நம்ம பாவனை பண்ணிப்போம். ஆக்சுவலாக அது நகராது, முன்னோக்கி ஃபார்வர்ட் மோஷன் தான் இருக்கும். ஆனால் சூரியன் வந்து ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த கிரகம் பின்னோக்கி நகரும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு இமேஜை ஏற்படுத்தும். இதுக்கு பேர் காணல் நீர் மாதிரி. அதாவது காணல் நீர் எப்படி இருக்கும் ஆனால் இருக்காது, அது மாதிரி இந்த கிரகம் வக்ரக கிரகம் பின்னோக்கி நகரும் ஆனால் நகராது. சூரியன் தான் முன்னாடி போகும். அதாவது ரிலேட்டிவ் மோஷன்னு ஃபிசிக்ஸில் சொல்லுவாங்க. நம்ம ட்ரெயினில் போகும்போது மற்ற பொருட்கள்லாம் பின்னாடி போகிற மாதிரி தோணும், ஆனால் அந்த பொருட்கள்லாம் அங்கேயே தான் இருக்கும். நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால, ட்ரெயின் முன்னாடி போகிறதுனால அந்த இமேஜ் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரமை தோன்றும். அந்த மாதிரி இப்போ சூரியன் வந்து குருவுடைய இருக் குரு இருக்கக்கூடிய ராசியிலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில், அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியான ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் ராசிங்கிறது வந்து கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகள் வரை, மகரம் ராசிக்கு வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வந்து, அதாவது ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வக்கர காலம்னு பேர். இந்த வக்கர காலத்தில் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் எப்பொழுது ஏற்படுகின்றதுன்னு பார்க்க போகிறோம். குரு வக்ர பெயர்ச்சியானது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் நாள், அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி ராத்திரி, அக்டோபர் பத்தாம் தேதி விடியற்காலை பன்னெண்டரை மணி வாக்கில், பன்னெண்டரைலேருந்து ஒரு மணி வாக்கில் குரு வக்ரகதி அடைகிறாரு. அது எப்ப எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் வரை, அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி விடியற்காலை வரை குரு வக்ரமா இருப்பார். அதுக்கப்புறமா பிப்ரவரி நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசிலே நடக்கிறது. ரிஷபராசிலே அவர் பின்னோக்கி நகர்றார். ரொம்ப நேரம்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் ட்ராவல் பண்ணல. அதாவது குரு வக்ர நிவ வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசியில மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்திலேருந்து வக்ரம் பின்னோக்கி நகர்ந்து ரோகிணி மூணாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை குருவுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கும். அந்த குரு வக்ர பெயர்ச்சி ரோகிணி மூணாம் பாதத்தில் வரும்பொழுது பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் முன்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். பொதுவாக குரு பகவான் எப்பொழுதும் எப்பொழுதுமே எல்லா ராசிக்கும் பின் யோகத்தில் தான் பின்னாடி, அதாவது ஒரு வருஷம் அவர் ஒரு வருஷத்துல ஒரு ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாருன்னா பின்னாடி நான்கு மாதங்கள் இல்லை ஐந்து மாதங்கள் மட்டும்தான் அவர் வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. அதாவது அந்த ராசிக்கு போனால் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை முழுமையாக அனுபவிக்கிறது வந்து அந்த கடைசி அஞ்சு மாசத்துக்கு தான். ஆனால் முதல் ஆறு மாதங்கள் ஏழு மாதங்கள் வந்து அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதாவது உங்களுக்கு பணம் வரா மாதிரி சிம்டம்ஸை கிரியேட் பண்ணுவார். ஆனால் பணம் வர்றது எப்போன்னு பார்த்தா குரு வந்து அந்த ராசியில வந்து கடைசி நாலு மாதங்கள் ஐந்து மாதங்கள் இருக்க காலத்துல தான் பண வரவை ஏற்ப ஏற்படுத்துவார். இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி ராத்திரியிலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்கர காலத்துல சனி வக்கரமும் இருப்பார். இந்த சனி வக்கரத்தின் பயன்பாட்டையும் நம்ம எடுத்துக்கணும், கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா குரு வக்கரம் சனி வக்கரம் இரண்டு முக்கிய கிரகங்கள் வக்கரகதி அடையும் பொழுது எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய பலன்கள்லாம் எதிர்மறை பலன்களாக மாறுபடும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும், இரண்டு வக்கர கிரகம் இரண்டு விதமான கெடுதலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு லாபமாக முடிகிற வகையில் தான் இருக்கும். ஸோ எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை குரு வக்கர காலத்தில் சனி வக்கரமாக இருப்பார் நவம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும். பொதுவாக இந்த நவம்பர் பதினாலாம் தேதிக்கு மேலே சனியுடைய மீனராசிக்கு வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்க துவங்கி விடுவார். ஸோ அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அதனால் இந்த வக்கர பயிற்சியினால் பலனடையக்கூடிய பலனடையக்கூடிய ராசிகள் யார் யாரு, அவர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான வக்ர பலன்களை ஆராய்வோம். கடகராசி. கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பயிற்சிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை தரும். ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி பாதிப்பில் இருக்கீங்க நவம்பர் பதினாலு வரைக்கும். நவம்பர் பதினாலு வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுக்கு குருவின் வக்ர பயிற்சியானது, குருவின் வக்ர பலன்கள் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். எதனால இது அப்படின்னு கேட்டேன்னா, லாபஸ்தானத்துல யோகாதிபதி வக்ரம் அடைவதன் மூலமாக அவர் பின்னோக்கி நகர்ந்து தசமஸ்தானத்துக்கு போற மாதிரி தான். இதன் மூலமாக தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு பிஸ்னஸ் ஒத்து வரல, நான் பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் டார்மெண்ட்டாக இருக்கும், அந்த அந்த பிஸ்னஸ் இருக்கும், க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனுடைய அதில் வர வேண்டிய பழைய பாக்கிகள்லாம் வராமல் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உங்களுடைய கஸ்டமர்ஸ்லாம் வந்து பணம் கொடுக்காம வச்சுருப்பாங்க. நீங்கள் சப்ளையருக்கு செட்டில் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் மாட்டின்னு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி சமயத்தில் அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் தொழிலை நிறுத்தி வச்சுருப்பீங்க. அந்த பணம்லாம் இப்போ வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. நீங்கள் வேலை விஷயமா இருக்கீங்க, ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு ட்ரான்ஸ்ஃபர் மா ஷிஃப்ட் ஆகிருப்பீங்க. இந்த பழைய கம்பெனிலேருந்து வர வேண்டிய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ், அதாவது ரெசிக்னேஷன் பெனிஃபிட்ஸ்லாம் தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ திடீர்னு உங்களுக்கு பண வரவு ஏற்படும். எப்போவோ நீங்கள் கொடு நீங்கள் கொடுத்து உதவி செஞ்ச நண்பர் தேடி வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுப்பாரு. அதாவது என்னன்னா, இரண்டாம் இடத்தை நோக்கி குருவின் பார்வை திரும்புகின்றது. அதனால உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும். உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காமல் இருந்த நல்ல செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, அஷ்டம சனி பாதிப்புகள் குறையக்கூடிய காலகட்டம் துவங்கிவிட்டது நவம்பர் பதினாலுலேருந்து. அஷ்டம சனி பாதிப்பு குறையிறதுனால மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஷ்டம சனி முடியறது. அதுக்கு நாலு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள். அஷ்டம சனி முடிஞ்சால் என்ன நல்லது நடக்கணுமோ, அதாவது உங்களை தேடி வந்து உதவுறதுக்கு சில ஆன்மாக்கள் ரெடியாக இருக்குது. அந்த நபர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ நவம்பர்லேருந்து பிப்ரவரிக்குள்ளார பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அதாவது மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்துக்கு வக்கர குருவின் பார்வைங்கிறது வந்து இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கிற மாதிரி தான் அது. இதன் மூலமாக வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரும். குறிப்பாக என்னோட நண்பர்கள் என்கிட்ட நிறைய பேர் கன்சல்ட் பண்ணுறவங்க, இந்த கடகராசியில பிறந்தவங்க, அவங்க குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. அந்த மாதிரி குடும்ப நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த நான்கு மாதங்கள் இருக்கும். இந்த நாலு மாசங்கிறது வந்து உங்க லைஃப்ல ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போறதுங்க. சாதாரண சந்தோஷம் இல்லை, பணப்பிராப்தி, தனப்பிராப்தி, சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவதற்குண்டான யோகம், இப்படி எல்லா நல்லதையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த குரு வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு, ஆரோக்கியத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு, ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இப்படி எல்லாம் நல்லதா இருக்கே, எங்களுக்கு ஏன் சார் நான் கஷ்டமா இருக்குன்னா அதுக்கு சனி வக்கரமா இருக்கிறனால தான், சனி அஷ்டம சனியா இருக்கிறனால தான். இதெல்லாம் போகிறதுக்கு என்ன சார் பரிகாரம் ஏதாவது இருக்கா சார், நிம்மதி கிடைக்குமா சார்னா உங்களுக்கு நீங்கள் எந்த பரிகாரம் பண்ணாமல் இருந்தாலும் நிம்மதி கிடைக்கும். சரி, மனசுக்கு என்ன இப்போ நிறைய பேர்த்துக்கு எப்படின்னா ஜோசியர்னா பரிகாரம் சொல்லணும் அப்படிங்கிறத, ஜோ பரிகாரம் சொல்லணும்னா அவன் ஜோசியரே கிடையாது. அதனால் உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. காராம் பசுமாட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் அகத்திக்கீரை, வெல்லம், வேர்க்கடலை இதை மூணையும் தனித்தனியாக கொடுங்க. வெல்லம் வேர்க்கடலையை மிக்ஸ் பண்ணி பொடி பண்ணி கொடுங்க.
அகத்திக்கீரையை கொடுத்துட்டு வாங்க. உடனே வெள்ளிக்கிழமையான குடிக்காதுங்க, தினமும் கொடுக்கணும். எப்பெல்லாம் முடியுதோ கொடுக்கலாம். அதே மாதிரி வயதானவர்கள் வயதா கையில் வந்து ஒரு ஒரு டசன் பழம் பழம் வச்சுக்கோங்க. அதுவும் செவ்வாழை பழத்தை வச்சுக்கோங்க. வெளியில் போகும்போது யார் கண்ணில் படுறாங்களோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கும்போது யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் கொடுத்துருக்கேன். நம்ம நடந்து போகும்போது கொடுத்துட்டே போனோன்னு வச்சுக்கோங்க. எப்படி எறும்புகளுக்கு போடுறோமோ மனிதர்களுக்கும் உதவி செய்யுங்கள், உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு, வயது பசித்தவர்களுக்கு அன்ன அன்னம் வழங்க வேண்டும். அன்னதானம்னா உடனே ஒரு பெரிய சத்திரம் கட்டி சாப்பாடு போட்டு சாம்பார் குழம்பு, வத்த குழம்பு, மோர் குழம்புன்னு கிடையாது. வெறும ஒரு வாழைப்பழம், அந்த க்ஷண நேரத்தை பைசி பசிக்கு வாழைப்பழத்தை கொடுங்க. வீடு தேடி வந்து யாராவது சாப்பாடு கேட்டால் கொடுங்க. சாப்பாடு கொடுக்க முடியலையா ஒரு வாழைப்பழத்தை வாங்கி கொடுங்க. ஏன்னா காசாக கொடுத்துடாதீங்க, யாராவது தப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் நற்பலன்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய முதல் பிரார்த்தனையாக இருக்கும். உங்களுடைய ஜ தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர குரு வக்கர காலம், அதாவது அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.